Taste Daily.
சீமான் வந்து தமிழன் வந்தா அப்படின்னு சொல்றாருல்ல, எடப்பாடி அவங்க வரையறுப்புப்படி எடப்பாடி தமிழர் தானே, புரட்சி தமிழர்.
ஆமா, புரட்சி தமிழர் சார்.
அவருக்கும் இவங்களுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா?
இல்லை,
சீமான் வந்து அவரை ஆதரிச்சுட்டு போக வேண்டியது தானே. பூரண மதுவிலக்கு என்பது ரொம்ப தூரம் போகணும். ஆனால் அதில் அவங்க சொல்றது ஒன்றிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நான் ஏற்கலை. நீங்கள் எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ட கொடுக்கறதுங்கிறது இந்த வேற்றுமையில் ஒற்றுமை, கூட்டாட்சி தத்துவம், இது மொத்தத்தையும் கேள்விக்குள்ளாக்குறது என்றுதான் நான். ஏன் மத்திய அரசுக்கிட்ட கொண்டு போறீங்க?
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அது அமல்படுத்தலாம்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் சொல்றாரு சார்.
அதைத்தான் நான் சொல்றேன். கல்வியவும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு அமல்படுத்தலாம்ல, கல்வியை கொடுத்துக்கலாம்ல. பூரண மதுவிலக்கு என்று நீங்க இப்போ சாத்தியம் என்று எனக்கு தோணும்.
தமிழகத்துல தமிழ்நாட்டு அரசு வந்து பூரண மதுவிலக்கு சாத்தியப்படுத்திட்டாலும் பிற மாநிலங்கள்ல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்க போட்டீங்கன்னா தானே எல்லாருமே இது வந்து கண்ட்ரோல்ல இருப்பாங்க.
ஏன் இன்னொரு நாட்டுல இருந்து வராதா? இப்போ சீமான் கூட என்ன சொல்றாருன்னா, எவ்வளவு நாங்கள் வரி கட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வரி திருப்பி வரணும். அது அங்கேருந்து கேட்கையில் உங்கள் காதுக்கு இனிமையாக இருக்கும். தமிழ்நாட்டில் இதே கோரிக்கையை கோவை, திருப்பூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வச்சிருச்சுன்னு வச்சு, ராமநாதபுரமும் சிவகங்கையும் அரியலூரும் பெரம்பலூரும் எங்கே நிற்கும்?
கடைசியில்
ஏன் வரி வசூலே கொடுக்காதவன்ட்ட நீங்கள் அவ்வளவு செலவழிக்கிறீங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கும்?
சார் நீங்க பேசுறது அப்படியே பாஜகவுக்கு ஃபேவரா இருக்கு. i tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு கலந்துரையாட இணைந்திருக்கிறார் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த அரசியல் தலைவர் தோழர் kanagaraj அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார். ரெண்டு தமிழகம் சார்ந்த பிரச்சனை பத்தி நான் உங்களுடைய கருத்தை எதிர்பார்க்கிறேன். மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு சம்பந்தமா ஒரு மாநாடு நடத்த போறா திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு சார். நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
அவர் சொல்லியிருக்காரு, அதில் நான் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது? சரி, ப்ராப்ளம் என்னன்னா, பூரண மதுவிலக்கு என்பது ரொம்ப தூரம் போகணும். ஆனால் அதில் அவங்க சொல்கிறது ஒன்றிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நான் ஏற்கலை.
சரி,
அது மாநில அரசின் அதிகாரம். நீங்கள் கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசிக்கொண்டே மாநில அரசின் கையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை ஒன்றிய அரசு கொண்டு போகிறதுங்கிறது it's unfair.
இல்ல அதுல ஒரு பாயிண்ட் சொல்றாருல, இப்ப நம்ம வந்து மாநிலம் சார்ந்து இதை கொண்டு போறதுக்கு பதிலாக மத்திய அரசுகிட்ட ஒரு வரைவை உருவாக்கினா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இது பலனளிக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்களா அவங்க.
அப்போது மொத்த அதிகாரத்தையும் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டா எல்லாமே ஈஸியாக தானே இருக்கும். அவங்க இதை மட்டும் சொல்லலை, சப் கேட்டகரைசேஷன் ஆஃப் காஸ்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, இந்த கிரிமினல் மேட்டர் வரும்போது இதை தான் அவங்க கருத்து முன் வச்சாங்க.
நீங்கள் இதை யோசிச்சு பாருங்கள். ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் இருந்தது இடஒதுக்கீடு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் வரணும்னு சொல்லியிருந்தால் அது அவ்வளோ ஈஸியாக வந்திருக்குமா? நீங்கள் தமிழ்நாடு மாதிரியான இடங்களில் இருந்த பிறகும் சுப்ரீம் கோர்ட்டு அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுச்சு.
சரி.
ரொம்ப மிகப்பெரிய போராட்டத்துக்கு பின்னால் தான் ஃபஸ்ட்டு அமெண்ட்மெண்ட்டில் அது வந்தது. அது 51ல் வந்தால் கூட 92ல் தான் என்ன வந்தது, இதர பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு என்பது. அவ்வளவு பெரிய பயணம் செய்ய வேண்டியது. இது எல்லாத்தையும் எடுத்து அவங்ககிட்ட நீங்கள் எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ட கொடுக்கறதுங்கிறது இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அல்லது வந்து இது இருக்கு இல்லையா, கூட்டாட்சி தத்துவம், இது மொத்தத்தையும் கேள்விக்குள்ளாக்குறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ மாநில அரசுக்கிட்ட அந்த அதிகாரம் இருக்கும் பட்சத்தில் பீகார், குஜராத் மாநிலங்களில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கு. பிரசாந்த் கிஷோர் 4 நாளுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் மாதிரி போட்டிருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு வந்து அமலானதை நான் வந்து தடை செய்வேன்னு சொல்றாரு சார். இப்போ இந்த அதிகாரம் மத்திய அரசு இருந்தால் அந்த பிரச்சனை வராதுலன்றாங்க.
பலரும் முயற்சிச்சுட்டு இருக்காங்க, பலரும் முயற்சிச்சுட்டு இருக்காங்க. இல்லை, நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட ஏன் கொண்டு போறீங்க, ஏன் மத்திய அரசுக்கிட்ட கொண்டு போறீங்க?
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அது அமல்படுத்தலாம்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் சொல்றாரு சார் அவரு.
அதைத்தான் நான் சொல்றேன். கல்வியவும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு அமல்படுத்தலாம்ல, கல்வியை கொடுத்துடலாம்ல, சுகாதாரத்தை ஒன்றிய அரசுக்கிட்டே கொடுத்துடலாம்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அமலாகுமா? அதுவும் பிஜேபி மாதிரியான ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கையில் அப்படி சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை அவங்க ஏதாவது காரணம் வச்சிருக்கலாம். பட் என்னையை பொறுத்தளவில் நீங்கள் உள்ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் மத்திய அரசுக்கு கொடுத்துரு அல்லது
இல்லை, அதாவது நீங்க பாஜக அரசு இருக்குன்றதுக்காக மறுக்கிறீங்க. ஒருவேளை காங்கிரஸ் இருந்தா ஒத்துப்பீங்களா எப்படி?
இல்லை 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 யார் இருந்தாலும் அதை நான் ஏற்பதாக இல்லை.
சரி
அதைத்தான் நான் சொன்னேன். சில ஏரியாக்களுக்குள்ள நீங்கள் ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுக்குறது, இப்போ நம்ம ஊரில் மது என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
சரி.
ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் மது விலக்கை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? இயல்பாக குடும்ப நிகழ்ச்சிகளில் கலாச்சாரமாக இருக்குது.
அதுவும் கலாச்சாரத்தோட கலந்த ஒரு இதாக
காஷ்மீரில் எப்படி இருக்குது? கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்குது.
ம்.
எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு கேம்பெயின் வலுவாக நடத்தணும். சமூகத்தில் நீங்கள் பிரச்சாரத்தை நடத்தணும். இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம், குடிகாரனாக இருக்கிற ஒருத்தர் எங்கள் கட்சியில் உறுப்பினராக இருக்க முடியாது.
சரி சரி.
ட்ரங்கார்ட். அதை எப்படி சொல்கிறது? எங்கேயாவது ஒருத்தர் குடிச்சிட்டாருங்கிறதுக்காக கட்சியை விட்டு நீக்க மாட்டோம். பட்டு குடியை பழக்கமாக வைத்திருக்கிற ஒருவர்
ஹேபிச்சுவல்.
அவர் கட்சியில் இருக்க முடியாது. கட்சிகள் இதை அமல்படுத்தணும். அவங்க கூட்டங்களில் இதை பேசணும். தோழர் திருமா மாதிரி செல்வாக்குள்ள தோழர்கள் எங்கே போகிறாங்களோ அந்த இடத்துல ஜனங்கள்கிட்ட இதை பேசணும். இது நாங்கள் பூரண மதுவிலக்கு என்பது அது வந்து சாத்தியமான எனக்கு தெரியல. எங்கள் மாநில குழு கூட்டத்தில் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணோம். இதுவரை நாங்கள் பூரண மதுவிலக்கு என்பதை கோரிக்கையாகவே வைக்கல.
ம்
எங்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டார், ஏங்க நீங்கள் யாரும் குடிக்கவும் மாட்டேன்றீங்க, நீங்கள் யாரும் பார் வைக்கிறது இல்லை, சாராய கடை நடத்துறது இல்லை, ஆனால் பூரண மதுவிலக்குன்னு ஏன் கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னாரு.
ம்.
காஞ்சிபுரத்தில் நடத்த எங்கள் மாநில குழுவில் இதை மட்டும் வச்சு டிஸ்கஸ் பண்ணோம். ஆக்சுவலாக வெர்டிக்கலாக இருந்தது. இது இது அதில் ஒருத்தர் வந்து ரெண்டு தலைவர்கள், ஒரு தலைவரோட அப்பா குடிச்சே செத்து போனவர், இன்னொருத்தர் அவர் குடிச்சிட்டு கிடப்பார், இவர் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவரை தேடி பிடிச்சி கூப்பிட்டு வர்றது தான் இவருடைய வேலை. இதை ரெண்டு பேருமே ஓப்பனாக சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேரும் எதிர் எதிர் முகாமில் இருந்தாங்க. பல்வேறு காரணங்கள் இருக்கு, சமூக காரணங்கள் இருக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கேம்பெயின் பண்ணணும், அவங்களுக்கு உதவி செய்யணும். அதே சமயத்தில் அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கடைகளை குறைக்கணும். இந்த டார்கெட் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கக்கூடாது.
இந்த வருஷம் 50,000 கோடி டார்கெட் வேற சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கக்கூடாது. இதையெல்லாம் செய்யாம பூரண மதுவிலக்கு என்று நீங்க இப்போ சாத்தியம் என்று எனக்கு தோணுது.
இல்லை சார், அவங்க கூடுதலாக இன்னும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ தமிழகத்துல தமிழ்நாட்டு அரசு வந்து பூரண மதுவிலக்கு சாத்தியப்படுத்திட்டாலும் பிற மாநிலங்கள்லேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்க போட்டீங்கன்னா தானே எல்லாருமே இது வந்து கண்ட்ரோல்ல இருப்பாங்க.
ஏன் இன்னொரு நாட்டிலேருந்து வராதா? இன்னொரு நாட்டிலேருந்து வராதா? என்ன விதமான ஆர்கியூமெண்ட்டு? அதாவது அதை செய்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதான் ஸ்பியூரியஸ் லிக்கர், அதாவது என்ன போலி மது கிடைக்கு, நீங்கள் இது இருக்கும் கள்ளச்சாராயம், அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே.
கலாச்சாரம்
நீங்கள் சப்ளை சைடு மட்டுமே பேசுகிறீங்க இல்லையா? டிமாண்ட் சைடு இருக்குல்ல, எனக்கு அது வேண்டும்னு நினைக்கிற ஒரு சைடு இருக்குல்ல, அதை பற்றி பேச மாட்டேன்.
அங்கே கான்சன்ட்ரேட் பண்ண சொல்றீங்க.
அதை நீங்கள் வந்து ஒரு கல்ச்சுரலாக இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதான் நான் சொல்ல வரேன்.
சரிங்க சார். இதை ஒட்டிய இன்னொரு நான் கேள்வி கேட்டுறேன். திருமாவை பற்றிய ஒரு விஷயம் தான் சார். ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லி திருமா கேட்டிருந்தார். அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாடும் தான் எல்லா கட்சியும் அதை எதிர்பார்ப்பாங்க. ஆனா அதுல நாங்க மாறுபட்டிருக்கோம்னு சொல்லி பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சொல்றாரு, தோழர் பாலகிருஷ்ணன். அது ஏன், என்ன மாறுபாடு? சிபிஎம்க்கு என்ன மாறுபாடு?
இல்லை, எங்களை பொறுத்தளவில் எங்கள் கட்சி என்ன நினைக்குது? சரி, மாயாவதி வந்தாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய வாழ்க்கை பெருசாக வந்துருச்சா? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நபர்களாக பிரச்சனை, கொள்கைகள் தானே பிரச்சனை. அதிகாரத்தில் பங்குங்கிறது யாருக்கான பங்கு? ஒரு தலித்தோ அல்லது ஒரு பேக்வேர்டு கிளாஸோ ஒரு முதலமைச்சராக போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உடனே பேக்வேர்டு கிளாஸ், இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் பேக்வேர்டு கிளாஸை சேர்ந்தவங்க தான் முதலமைச்சராக இருக்காங்க.
இருக்காங்க.
பேக்வேர்டு கிளாஸினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சா? சி, ப்ராப்ளம் என்னன்னா, உங்கள் அரசமைப்பு சட்டம் இருக்குது, உங்கள் கோர்ட் இருக்குது, உங்கள் இதெல்லாம் இருக்குது. அது தாண்டி நீங்கள் வந்து என்னன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சில கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது. நீங்கள் ஒரு கட்சியில் சேர்ந்தவருங்கிறது ஒரு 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 பகுதிக்கு மேலே கொண்டு வர்றதுங்கிறதுக்காகவே அதை ஒரு தனி நபராக பண்ணுவாங்களா? தனி நபர் பண்ணிட முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு தனி நபர் ஏன் அவரை ஒரு தனி நபர் பண்ண முடியும்னா, எதுக்காக அம்பேத்கர் ரிசைன் பண்ணாரு? நேரு மந்திரி சபையில இருந்து ரிசைன் பண்ண வேண்டியது எதுக்காக வந்ததுன்னு கேட்குறேன். அதிகாரம் தானே அது, ஏன் வெளியே வர்றாரு? எனவே இப்போ சிபிஎம்முக்கு ஒரு தடவை தோழர் ஜோதி பாசுக்கு அவங்க நீங்கள் பிரதமராக இருங்கன்னு சொன்னாங்க. We said, எங்களுக்கு இந்த அதிகாரத்தை நாங்கள் நினைக்கிறத செயல்படுத்துறது மாதிரியான ஒன்றை பண்ண முடியாத போது இதில் பங்கு வேண்டியதில்லை அப்படின்னு நாங்கள் சொன்னோம்.
இல்லை சார், அது எதிர்பார்க்கறதே தப்புன்னு சொல்ல வரீங்களா எப்படி? அது
என்ன இல்லை, அது அவங்களுடைய
கட்சியினுடைய ஒரு கட்சி வளரணும்னா அதிகாரத்துக்கு வரணுன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல சார்.
இல்லை, அதில் தான் எப்படி வளர போகிறோம் என்பதோடெல்லாம் சேர்ந்தது. அது ஒரு இடதுசாரி கட்சி என்கிற முறையில் உங்கள் கட்சி வளர்றதும் ஜனங்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படுவது என்ற இது இரண்டும் இல்லாமல் நாளைக்கு தொலை பாலகிருஷ்ணன் முதலமைச்சர் ஆகிட்டா தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருமா என்ன?
சரி, அதுக்கான முயற்சி பண்ணுவார்ல, அதுக்கான முயற்சி பண்ணுவார்ல.
நீங்கள் மக்கள் அதுக்கு ஆதரவா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதை செஞ்சிட முடியுமா?
சரி, ஆதரவா இல்லைன்னா எப்படி சார் அவர் வந்திருக்க முடியும்?
பினராயி உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன். பினராயி விஜயன் தான் கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டர்.
சரி
பெண்கள் கோயிலுக்கு போகிறத நாங்கள் ஆதரிக்கிறவங்க, அதுக்காக கேம்பெயின் பண்ணுறவங்க.
சரி,
கேரளாவில் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சு பெண்கள் கோயிலுக்கு போகலான்னு. போக முடிஞ்சுதா? போகும்.
நடைமுறை சிக்கல் இருக்குன்றீங்க அப்படிதானே?
ஏன் போக முடியலைன்னு சொல்லுங்க. நீங்கள் துப்பாக்கி வச்சு இராணுவத்தை வச்சு எல்லாத்தையும் சுட்டு கொன்னுட்டு ஜனங்களை கூட்டு போக முடியுமா? So the campaign is very important. நீங்கள் உங்களுடைய தனிநபர்களுடைய மிகப்பெரிய நல்லெண்ணங்கள் மட்டுமே மாற்றங்களை கொண்டு வரும் என்று நினைத்தால் I am sorry. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் அதில் எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த நபர்களை முன்னிறுத்துவது. இப்போ சீமான் சொல்கிறார்ல,
ஆமாம்.
தமிழர் வந்துட்டா தமிழ்நாட்டு பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். சரி, இங்கே தான் இப்படி ஒரே ஒரு தேசிய இனம் மட்டும் இருக்கிற நாடுகளில் வறுமை முழுவதும் ஒளிஞ்சு போச்சா? நான் கேட்குறேன். இப்போ கேரளாவில், இப்போ தமிழ்நாட்டில் பலரும் வரல, எது இவங்க சொல்கிறது மாதிரி அவங்களுக்கு தமிழர்னா என்னன்னு ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க, இன்னார் தான் இன்னார் தான் தமிழர்னு.
சரி,
ஆந்திராவில் வேறு மொழி பேசுகிறவங்க யார் ஆட்சி பொறுப்பு வந்திருக்காங்க? ஒரே மொழி பேசுகிறவங்க தானே அவங்க. அதில் தானே ஒரு பகுதி சொன்னாங்க நாங்கள் தெலுங்கானா போயிடுறோம்னு. விஷால் ஆந்திரா என்கிற கோரிக்கையிலிருந்து ஆந்திரா தனி தெலுங்கானா தனின்னு வந்ததா? ஆந்திரா என்பது பிறகு தெலுங்கானாவா மாறிச்சா இல்லையா? சரி, நீங்கள் உங்களுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ அரசியல் அமைப்பு, அந்த அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய கன்செப்ட், நீங்கள் தமிழ்நாட்டில் ஆரம்பம் தொட்டு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அடுத்த பெரிய நகரம் இது
கோவை, திருச்சி.
அது இன்னைக்கு நீங்கள் வச்சிருக்கிறத சொல்கிறீங்க.
சரி,
ஆனால் ஆரம்பத்துலேருந்து மதுரை தான், சென்னைக்கு அடுத்து மதுரை தான்.
ம்
மதுரையில் புதிய தொழில்கள் எது வந்திருக்குன்னு சொல்லுங்கள். மதுரையில் தொழில்கள் ஏதாவது புதுசாக வந்திருக்கா? மூலதனம் அது விரும்புகிற இடத்துக்கு தான் போகுமே தவிர நீங்கள் நினைக்கிறது மாதிரிலாம் எங்களுக்கு அதுக்காக தான் நீங்கள் வந்து பிளானிங் கமிஷன் வச்சுருந்தாங்க, இந்த இடத்துக்கு தான் போகணும் மக்களுக்கு அப்படின்னு. அப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் ஆந்திராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திராவில் ரெண்டு பேரும் தெலுங்கு பேசுகிறவங்க தான். ஆனால் நீ அந்த பக்கம் பிறந்து தெலுங்கு பேசுகிறவன், நான் இந்த பக்கம் பிறந்து தெலுங்கு பேசுகிறவன்னு மாறிடலையா அது?
அதை எப்படி இது பண்றது? இப்போ அவரே சொல்றது மாதிரி தலித் ஒருவர் இருந்தால் மட்டும் போதாது, அம்பேத்கரிஸ்டாகவும் இருக்க வேண்டும் என்கிற விஷயத்த சொல்றார்.
ஆமா.
அப்படின்னா அது கரெக்டாக பொருந்தி வர்றது மாயாவதி தான். மாயாவதி ஸ்பெசிஃபிக்காக அவர் ஒரு 10 கான்ட்ராக்டரை வளர்த்து விட்டுருந்துருக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக அந்த மாநிலத்தில் என்ன செய்து விட்டார்? 22% பதிலாக இடஒதுக்கீட்டில் 50% கொடுத்துட முடியுமா? Is it possible? அந்த மாநிலத்தில் இடஒதுக்கீட்டு கொள்கையில் ஏதாவது மாற்றம் பண்ணிட முடியுமா? அது பண்ண முடியாதுல்ல. என்ன செஞ்சாருன்னு கேட்குறேன். உங்கள் கை முன்னால் ஒரு 2 முறையோ 3 முறையோ முதலமைச்சராக இருந்தார்ல, என்ன செஞ்சார்?
ஆமா.
இந்த பெருமிதம், தனி மனிதர்களை முன்னிறுத்திய பெருமிதம் இருக்கு பார்த்தீங்களா? அது யாரா வேணாலும் இருக்கட்டும்.
அதான் நீங்க தனி மனிதன் சொல்றது இந்த அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை இப்ப சொல்றீங்க, பிரதிநிதியா சொல்றீங்களா இல்ல
அதை மட்டும் சொல்ல, நான் இவரையே சொல்றேன்,
திருமாவையே சீமான்?
சீமானையே சொல்றேன். சீமான் வந்து தமிழன் வந்தா அப்படின்னு சொல்றாருல்ல, எடப்பாடி அவங்க வரையறுப்புப்படி எடப்பாடி தமிழர் தானே, புரட்சி தமிழர்.
ஆமா, புரட்சி தமிழ் சார்
அவருக்கும் இவங்களுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா?
இல்ல.
அப்ப சீமான் வந்து அவரை ஆதரிச்சுட்டு போக வேண்டியது தானே. நீங்க இந்த சிக்கல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒவ்வொன்றா நீங்க 2024 நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? பிரசிடென்ட்டுக்கு பவர் இல்லாமல் இருக்கு, எனவே இந்தியாவில் இருக்க எல்லா மக்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும்ன்றார். பிரசிடென்சியல் ஃபார்ம் சொல்றாரு. தமிழனுக்கு அதுல தனித்துவம் எங்கிருந்து வரும்? பிரதமர்கிட்ட இருக்கக்கூடிய இப்பவாவது பிரதமர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஜனாதிபதியை நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுவும் நேரடியா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா என்ன இருக்கும்? அவர் தனி நபராக இருப்பார்.
அதிபர் ஆட்சி தான்
அதிபராட்சி தான். அதுதான் அவர் சொல்றார். இப்படி இவங்கெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்க இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ பாலகிருஷ்ணன் கேட்டதை பத்தி நீங்க சொன்னீங்க. சீமான் கூட என்ன சொல்றாருன்னா, எவ்வளவு நாங்கள் வரி கட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வரி திருப்பி வரணும். அது அங்கேருந்து கேட்கையில உங்க காதுக்கு இனிமையா இருக்கும். தமிழ்நாட்டில் வந்த வரி ஸோ பிரித்து கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இதே கோரிக்கையை கோவை, திருப்பூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வச்சிருச்சுன்னு வச்சு, ராமநாதபுரமும் சிவகங்கையும் அரியலூரும் பெரம்பலூரும் எங்கே நிற்கும்?
கடைசியில.
அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது ஏன் வரி வசூலே கொடுக்காதவன்ட்ட நீங்கள் அவ்வளவு செலவழிக்கிறீங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கும்?
சார் நீங்க பேசுறது அப்படியே பாஜகவுக்கு ஃபேவரா இருக்கே சார். அது
நான் பாஜகவுக்கு ஃபேவரபுளாக சொல்ல
இல்ல, நீங்க ஏன் மகாராஷ்டிராவுக்கும் உத்தரப்பிரதேசம் அவ்வளவு கொடுக்குறீங்க, தமிழ்நாடு கம்மியா கொடுக்குறீங்க கேட்கும்போது இந்த பாயிண்ட் தான் அங்கேயும் வர மாதிரி இருக்கு.
இல்லை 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 இந்த பாயிண்டை நாங்கள் அப்படி சொல்லும்போது கூட அதை சொல்வேன்.
சரி
நீ வந்து கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்காங்கிறதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். எனக்கு மெட்ரோவுக்கு கொடுக்க மாட்டேன்ற, எய்ம்ஸுக்கு கொடுக்க மாட்டேன்ற, என்னுடைய திட்டங்களுக்கு கொடுக்க மாட்டேன்ற அப்படிங்கிறதான் பிரச்சனையே தவிர, நீ 1971 சென்சஸ் படி கொடுக்கறதுக்கு பதிலாக தமிழ்நாடு மாதிரியான வளர்ச்சி அடைந்த மாநிலங்களை பின்னுக்கு தள்ளுவதற்கு, அதாவது தமிழ்நாடு எவ்வளவு கொடுக்குதோ அவ்வளவு மொத்தமாக இங்கே கொடுத்துருன்னா இந்தியாவில் ஒன்றிய அரசு என்று ஒன்ற தேவையே இல்லையே.
சரி,
ஸோ பாஜக சொல்றதும் நாங்கள் சொல்றதும் ஒன்றும் கிடையாது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நான் கையில் வச்சுப்பேன், நான் விரும்பினவனுக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க. That is not correct. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே பின்தங்கிய மாநிலங்கள், மாவட்டங்கள் இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு தான் கொடுக்கணும். அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஓர வஞ்சனையாக எனக்கு நீங்கள் அனுமதித்த தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் கொடுத்துட்டார், நிதி கொடுக்கல. 21, 22, 23, 24, 4 வருஷமாக கொடுக்கல. 4 வருஷமும் தமிழ்நாடு அரசாங்கம் மற்ற விஷயங்களுக்கு செலவு இவங்க ஒதுக்க வேண்டியதை ஒதுக்கிட்டாங்க. மாநில அரசின் பங்கு, ஒன்றிய அரசின் பங்கு வரல. அப்போ இவங்க பணத்தை அதுக்கு செலவழிக்கிறாங்க. எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? கல்விக்கோ, மருத்துவத்துக்கோ, சாலைக்கோ, நீர்நிலைகளை பராமரிப்பதற்கோ ஸ்கீம்ல இருந்து தான் எடுத்திருப்பாங்க.
வேற ஏதாவது ஒரு ஸ்கீம்ல இருந்தா எடுத்திருக்கணும்.
அதனால பாதிக்குது. அதனால நீ பண்றது தப்புன்னு சொல்றோம்.
சரி.
அதுக்கு அர்த்தம் வந்து நீங்க வந்து பின்தங்கிய மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. ரெண்டையும் ஒண்ணுன்னுலாம் சொல்லாதீங்க.
சரிங்க சார். ஒரு தோழமை சுட்டுதலாக இந்த செய்தியை நீங்கள் வந்து திருமாவுக்கும் சொல்றதாக நான் அதை எடுத்துக்கிறேன். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி.